நினைவின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் மெமரி, அதை கம்பேரேட்டிவ் ஸ்டடி நம்ம ஒப்பிட்டு பார்க்கப்படும்போது மூன்று வகையான நினைவுகள் இருக்கிறது. முதல்ல நம்ம மெமரி அப்படின்றது simply recall and recognition of the past events, கடந்த கால அனுபவங்களை மீட்டுணர்தல் மற்றும் மீட்டறிதல். Recall and recognise, recall and recognise, இதை தான் நம்ம நினைவு என்று அழைக்கிறோம். எடுத்துக்காட்டாக நம்ம பிஜிடிஆர்பி டெட் எக்ஸாமில் அப்ஜெக்டிவ் டைப்பில் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின்ஸு என்ன டைப் சார் அப்படின்னா ரெகக்னைஸ், மீட்டறிதல். Then fill in the blanks, கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு நம்ம போர்டு எக்ஸாம்லாம் எழுதும்போது இப்போ எழுதியிருப்போம், ஸ்கூல் எஜுகேஷன்லேயும் எழுதியிருப்போம். அது வந்து என்ன சார்னாக்கா ரீகால், மீட்டுணர்தல். அப்போ நம்ம இந்த இரண்டு முறையின் மூலமாகத்தான் நாம் கற்றதை வெளிப்படுத்த முடியும். அதனால் இந்த சோதனைகளை முன்வைக்கிறாங்க. அப்போ நம்ம பிஜிடிஆர்பி டெட் எக்ஸாமில் மேக்ஸிமம் ரெகக்னைஸ் என்ற ஒரு மெத்தட்ஸ் தான். அப்போது இதை தான் நம்ம நினைவு அப்படின்னு குறிப்பிடுறோம். அப்போ நம்ம படித்ததெல்லாம் எந்த அளவுக்கு நினைவில் வச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு டெட் எக்ஸாம்லேயும் பிஜிடிஆர்பிலையும் செக் பண்ணுறாங்க. அப்போ நம்ம படித்ததெல்லாம் மறக்காமல் நினைவில் வச்சுட்டு இருந்தோம்னா கட்டாயம் தேர்வில் வெற்றி அடைய முடியும். இதில் பாருங்களேன், இந்த மூன்று வகையான நினைவை கம்பேரிட்டிவ் ஸ்டடியாக பார்க்கும்போது எவ்வளோ கால அளவு இருக்குது அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணோம்னா, முதல்ல நினைவின் வகைகள் வந்து மூன்று இருக்குது. ஒன்று புலனறியான நினைவு, short term sensory memory. Then second பார்த்திங்கன்னா ஷார்ட் டேர்ம் மெமரி, குறுகிய கால நினைவு. தென் தேர்டு நீண்ட கால நினைவு. அப்போது புலனின் அடிப்படையில் நினைவு தோன்றுது. அதுக்கடுத்தது குறுகிய காலம் மட்டும் நம்ம நினைவில் இருக்கும், நீண்ட கால நினைவில் இருக்கும். அப்போ நம்ம நினைவில் எவ்வளோ காலங்கள் இருக்கிறது என்பதின் அடிப்படையில் தான் நினைவை வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ அதன் அடிப்படையில் கால அளவில் பாருங்களேன், புலனறி நினைவு இங்கிலீஷில் சென்சரி மெமரி. அப்போ இந்த மெமரியை பொறுத்தளவு நம்ம சென்சரி ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ், நோஸ், இயர்ஸ், டங்க், ஸ்கின்னு.
பாரு, கண்கள், அதுக்கடுத்து மூக்கு, அதுக்கடுத்து காது, அதுக்கடுத்ததாக நா, அடுத்து ஸ்கின்னு, தோல். இந்த 5 புலன் உறுப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடிய தூண்டல்கள். அந்த தூண்டல்கள் எங்கிருந்து வரும் அப்படின்னா from the environment, from the environment, சுற்றுப்புறத்திலிருந்து அந்த தூண்டல்கள் பெறப்படுகிறது. அந்த தூண்டல்கள் எதை முதல்ல சந்திக்கிறது அப்படின்னு சர்ச் பண்ணும்போது தான் புலன் உறுப்புகள். அப்போ புலன் உறுப்புகளை நம்ம அறிவின் வாயில்கள் என்று எடுத்துக்கலாம். Sensory organs are gateway of knowledge, gateway of knowledge, அறிவின் வாயில்கள் என்று நாம் எடுத்துக்கிறோம். அறிவின் வாயில்கள். இப்போது சாயல் நீட்டிப்பது அப்படின்னா நம்ம பார்த்தது, கேட்டது, நுகர்ந்தது, சுவைத்தது, தொடு உணர்வு, அது எவ்வளோ சார் சொல்கிறாங்கன்னா அரை வினாடி. அப்போது ஒரு வினாடி கூட இல்லை. யூஸ்வலாக ஒரு நிமிடத்திற்கு 60 வினாடின்னு எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரு வினாடியில் பாதி தான் அப்படின்னும். சில சமயத்தில் ரிஃப்ளெக்டிவ், பிரதிபலிக்கிறது, பிரதிபலிக்கக்கூடிய காலம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 2 வினாடிகள். இங்கு சற்று கொஞ்சம் கூடுதலான காலம் எடுத்துக்கிறது. எடுத்துக்காட்டாக நம்ம தேட்டரில் டிக்கெட் வாங்கிட்டு தேட்டருடைய நம்பரு டிக்கெட் கையில் இருக்குது, நேரடியாக தேட்டருக்குள்ளார போயிட்டு அந்த நம்பரை பார்த்துட்டு உக்காந்துட்டோம் அப்படின்னா அதோடு நம்மளுடைய நினைவு முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நினைவில் மீண்டும் வராது. அதுதான் புலனெறி நினைவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதற்கு அடுத்ததாக ஷார்ட் டேர்ம் மெமரி, குறுகிய கால நினைவு எவ்வளோ சார்னாக்க 20 வினாடிகள். இது நம்ம டெட்டு பிஜிடிஆர்பியில் ஏற்கனவே கேட்கப்பட்ட வினா. குறுகிய கால நினைவு எவ்வளோ காலங்கள் நிலைநிறுத்தப்படுகிறது அப்படின்னு 20 வினாடிகள், 20 செகண்ட்ஸு. அடுத்து நீண்ட கால நினைவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்நாள் முழுவதும், லைஃப் லாங், லைஃப் லாங் மறக்கக்கூடாதுன்னா அது எங்கே இருக்கணும் அப்படின்னா லாங் டேர்ம் மெமரி. அப்போ இந்த லைஃப் லாங் மறக்காமல் லாங் டேர்மில் இருக்கணும்னா ஏதாவது சைக்காலஜிக்கல் ப்ராசஸ் இருக்கா, ஆறு ஃபிசியாலஜிக்கல் ப்ராசஸ் இருக்கா அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கு பேர் தான் என்னென்னா ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ், பயிற்சி. அப்போ பயிற்சியின் மூலமாக நம்ம நீண்ட காலத்தில் வைத்து கொள்ள முடியும். அல்லது ரிகர்சல் அப்படின்னு சொல்லுவோம், ஒத்திகை பார்த்தல், ரிகர்சல். தென் கொள்ளளவு.
எவ்வளோ சார் கெப்பாசிட்டி இருக்குது? புலனறி நினைவில் மிகுதியாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ தான் புலன்கள் வந்து பார்க்கும் அப்படின்லாம் கிடையாது. இதுவே குறுகிய கால நினைவாக இருந்தால் 7 + or -2, 7 + or -2. இதை ஏற்கனவே கேட்டிருக்காங்க. எப்படி கேட்டிருக்காங்கன்னா, சராசரியான மாணவனினுடைய குறுகிய கால நினைவு எவ்வளோ அப்படின்னா, சராசரி மாணவனுடைய குறுகிய கால நினைவு என்பது 7. சப்போஸ் சற்று மீத்திறன் கொண்ட மாணவருடைய நினைவு எவ்வளோ இருக்கலாம்னா +2 போட்டு ஈக்குவல் டு 9 அப்படின்னு எடுத்துக்கிறோம். 9 புள்ளிகள் மிகுதியாக இருக்கும். அடுத்து இதுவே சராசரிக்கும் பின்தங்கியவர்களாக இருந்தால் -2 கொடுத்து 5 அப்படின்னு எடுத்துக்கிறோம். அப்போ பாருங்கள், பொதுவாக குறுகிய கால நினைவு எவ்வளோனா 7 + or -2. அடுத்து சராசரி மாணவன் அப்படின்னு எடுக்கும்போது 7 அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து சராசரிக்கு மேம்பட்ட மாணவர்கள்லாம் 9ன்னு எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து சராசரிக்கும் பின்தங்கிய மாணவருடைய கவனம் அப்படின்னு பார்க்கும்போது 5 அப்படின்னு எடுத்துக்கிறோம். 5 புள்ளிகள் நினைவில் வைத்துக்கொள்ள முடியும் என்று. அதுக்கடுத்து சார் நீண்டகால நினைவு, லாங் டேர்ம் மெமரியில் அளவின்றி இவ்வளோதான் அப்படின்லாம் கொள்ளளவு கிடையாது. அட்சய பாத்திரம் மாதிரி அல்ல அல்ல குறையாதுன்னுவாங்கள்ல, அது மாதிரி கொடுக்க கொடுக்க நினைவில் ஷார்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும் சார். இல்லை எனக்கு போதும் இவ்வளோதான் என்னுடைய மூளையினுடைய கெப்பாசிட்டி அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம எண்ணங்கள் தான். எனக்கு அவ்வளோதான் சார் வரும் அப்படின்னு ஒரு மாணவன் சொல்கிறான்னா அது மாணவனுடைய எண்ணம். முதல்ல அந்த எண்ணத்துலேருந்து வெளியே வரணும். அடுத்து சார் மறத்தலை பார்க்குறோம். இந்த 3 வகையான நினைவில் மறத்தல் எப்படி நிகழ்கிறது? ஃபர்கட்டிங். அப்போ ஃபர்கட்டிங் எப்படி நடக்குதுன்னா, புலனறிவு நினைவில் படிமம் அழிதல். படிமம் அழிதல்னா என்னென்னா, ஒரு பொருளை நம்ம பார்த்த பிறகு அந்த பொருள் மறைச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பொருள் பற்றிய நினைவு நம்மை விட்டு போயிடும். காதால் கேட்ட ஒரு ஒலியை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த ஒலியை கொடுத்துட்டு நம்ம அந்த ஒலியை கட் பண்ணிட்டோம்னா கேட்டுட்டு அதுக்கப்புறம் மறந்துடும். நல்லா நினச்சி பாருங்களேன். சப்போஸ் பார்த்த ஒரு விஷயம் நம்மை விட்டு மறைந்த பிறகும் நினைவிலேயே இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா கேள்விக்குறி சார், நிம்மதியாக வாழவே முடியாது. அடுத்து ஒரு பெருத்த சத்தம் கேட்டுச்சு, எக்ஸாம்பிள் இடி அப்படின்னு எடுத்துக்கலாம், தண்டர், இடி சத்தம் கேட்டது, அதுக்கப்புறம் சில வினாடிகள்லாம் மறைஞ்சிரும் இடி சத்தம். அப்போ அந்த சத்தம் இல்லாத போது நம்ம இயல்பு நிலைக்கு வந்துடுறோம். இல்லை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும் பாருங்க. அப்போது நினைவு எவ்வளோ முக்கியமோ மறத்தலும் அவ்வளோ முக்கியம் சார். இல்லை அதனால் மறந்து போகுது அப்படின்னு கவலைப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு கவலைப்பட்டோம்னா தான் இன்னும் அதிகமாக மறந்து போகும். எப்பொழுது ஒரு வினாவிற்குண்டான விடை எனக்கு மறந்து போயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதோ அப்பொழுது மறந்து போகும் மாணவர்களுக்கு. அதனால் இந்த இடத்துல படிமம் அழிதல். அதற்கு அடுத்து பாருங்களேன், ஒன்று அழிதல் மூலமாக குறுகிய கால நினைவிலிருந்து மறந்து போகலாம். அழிதல்னா டிகே.
டிகே. அப்போ டிகே ஏன் நடக்குது அப்படின்னா காலத்தால் நடக்குது சார். என்ன காலத்தால் நடக்கிறது? அக்கார்டிங் டு எபிங்காஸ். எபிங்காஸ் என்ன சொல்கிறாரு? ஒரு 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 கான்செப்டை படித்து 31 நாள் ஆச்சுன்னா எவ்வளோ சதவீதம் மறந்து போகும் அப்படின்றாருன்னா 79% மறந்து போகும். அப்போ எவ்வளோ தான் சார் நம்ம நினைவில் இருக்கும் அப்படின்னு தேடும்போது வெறும் 21% தான் நினைவில் இருக்கிறது அப்படின்னு the great சைக்காலஜிஸ்டான எப்பிங்காஸ், இவரை தான் நம்ம father of memory and forgetting, நினைவு மற்றும் மறத்தலின் தந்தை என்று அழைக்கிறோம். இவர் அவ்வளோ அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இதை வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருப்பார். அப்போது இது காலத்தால் அழிந்து போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்து ஆசிரியர்களே குறுக்கீடு, இன்டர்ஃபரன்ஸ்ன்னு சொல்லுவோம். இன்டர்ஃபரன்ஸ், குறுக்கீடு மூலயமாக இன்டர்ஃபரன்ஸ், தமிழில் வந்து குறுக்கீடு அப்படின்றோம். அந்த குறுக்கீடு வந்து முன்னோக்கு தடையாக இருக்கலாம், பின்னோக்கு தடையாக இருக்கலாம். இந்த தடையின் மூலமாக மறத்தல் நிகழ்கிறது. அது எங்கே சார்னா ஷார்ட் டேர்ம் மெமரி. இப்போ நீங்கள் முன்னோக்கு தடை பின்னோக்கு தடை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்னா தற்பொழுது படிக்கக்கூடிய பாடம் படிக்கப்படும் போது ஏற்கனவே படித்த பாடம் வந்து குறுக்கிட்டால் அதுக்கு பேர் முன்னோக்கு தடை. பின்னோக்கு தடை அப்படின்னா ஏற்கனவே படித்த பாடத்தை நினைவு கூறும்போது தற்பொழுது படித்த பாடங்கள் நம்ம வந்து நினைவுக்கு வந்ததுன்னா அதுக்கு பேர் நம்ம பின்னோக்கு தடை. அப்போ முன்னோக்கு தடை forward inhibition, then backward inhibition. அப்போது Ausubel and Underwood, Muller and Pilchecker. Ausubel Underwood கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் முன்னோக்கு தடையை கண்டுபிடிச்சார். அசுபெல் மற்றும் அண்டர்வுட் இவர் இருவரும் முன்னோக்கு தடை ப்ரோ ஆக்டிவ் இன்கிபிஷன் கண்டறிந்தார்கள். பின்னோக்கு தடை முல்லர் அண்டு பில்சக்கர், முல்லர் மற்றும் பில்சக்கர், சைக்காலஜிஸ்டான முல்லர் அண்டு பில்சக்கர் இவர் இருவரும் பின்னோக்கு தடையை கண்டுபிடிச்சாங்க. அப்போ இதனால் ஆகுது. அதுக்கடுத்து இடம் மாற்றம், ஆங்கிலத்தில் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். டிஸ்பிளேஸ்மெண்ட்னா இடமாற்றம். இடமாற்றம் நம்ம ஒரு கற்றுக்கொண்ட ஒரு தன்மையிலிருந்து வேறொரு தன்மைக்கு அதை மாற்றப்படும் போது மறந்து போகும் அப்படின்றாங்க ஷார்ட் டேர்ம் மெமரியில். அதற்கடுத்து நீண்ட கால நினைவில் எப்படி ஷார்ட் டேர்ம் மெமரியில் குறுக்கீடு இன்டர்ஃபரன்ஸ் ஒரு காரணமோ, அதே மாதிரி டிகே அழிதல் ஒரு காரணமோ, அது ரெண்டும் சேர்ந்து அதோடு சாடை குறிப்பு இல்லை. சாடை குறிப்பு இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு நிமோனிக்ஸ் இல்லாமல் ஒரு நியூமரிக்கலையோ அல்லது வேர்டையோ நம்ம வச்சுட்டு இருக்கும்போது மறந்து போகும். எடுத்துக்காட்டு பாருங்களேன், விப்ஜிஆர்னு ஒரு நிமோனிக்ஸ் நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதனால் அழகாக நிறங்களினுடைய அலைநீளத்தின் அடிப்படையில் நம்ம சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக நம்ம இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோ. அப்போ நம்ம சரியாக சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு நிமோனிக்ஸ் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா சரியாக சொல்ல முடியும். அப்போது நம்ம எப்படி நிமோனிக்ஸ் வச்சுட்டு இருக்கிறோமோ அதை பொறுத்து. அப்போ சாடை குறிப்பு இல்லை என்றால் மறந்து போக வாய்ப்பு. எடுத்துக்காட்டாக நானே பாருங்களேன், தாண்டேக் என்றவர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், தர்ஸ்டன் என்பவர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், ஸ்கின்னர் என்பவர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், மாஸ்லோ என்பவர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர், டூயி என்பவர் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர். இப்போது நான் பேர் சொன்னவங்க எல்லாம் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர் நம்ம எப்படி சொல்கிறோன்னா, ஏதாவது ஒரு சாடை குறிப்பு. எடுத்துக்காட்டாக பாருங்களேன், என்ன நான் நினைவில் வச்சுக்கிறேன்னா, தாஸ் தாஸ் மாடு. எடுத்துக்காட்டாக டாஸ்மார்க்கு கேள்விப்பட்டோமா? டாஸ்மார்க்கு அப்படின்றத நம்ம தாஸ் மாடு, தானா தாண்டேக், த குறிலு தர்ஸ்டன், இஸ்னா ஸ்கின்னர், மானா மாஸ்லோ, டூனா டூயி, இவர்கள் அனைவரும் அமெரிக்க நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு நினைவில் நம்ம சாடை குறிப்புகளை வந்து வச்சுக்கிறோம். இந்த குறிப்புகள் இல்லாத போது மறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்களேன், என்னுடைய பேர் ஒரு 40 பேர் சர்க்கிளாக நின்றுட்டு ஒவ்வொருத்தராக அவங்கவுங்களுடைய பெயர்களை அறிமுகம் செய்கிறாங்க. இப்போ என்னுடைய டேர்ன் வருது, என்னுடைய பெயரை கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, என் பேர் சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சாஞ்சிட்டு பேரை வந்து அறிமுகம் செய்கிறேன். மீதி 39 பேர் என்னை உற்று நோக்குறாங்க. நான் கொஞ்சம் சாஞ்சி என் பேர் சாய்ராம் அப்படின்னு சொல்கிறேன். காலத்தாலையும் மறக்காமையே இருப்பாங்க. அது வந்து என்னென்னா சாடை குறிப்பு. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் என்னை பார்த்தாங்கன்னா கூட, ஆமாம் நான் இந்த வருஷத்தில் NSS camp வந்தேன், அப்பொழுது நாங்கள் 40 பேர் இருந்தோம், இவன் பேர் சாய்ராமு, இவன் பேர் மட்டும் எனக்கு ஏன் மறக்கலை அப்படின்னா, இவன் பெயரை சொல்லும்போது சற்று சாய்ந்து குறிப்பிட்டான். அதான் சார் சாடை குறிப்பு இல்லை? அப்போது மறத்தல்ல எப்படி புலனறி குறுகிய கால நீண்ட கால நினைவில் மறக்கிறது என்பதை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பாருங்களேன், குறிக்கிடுதல், சாரி குறியிடுதல். குறியிடுதல் வந்து கோடிங் அப்படின்னு படிச்சிருப்போம். எப்படி சார் கோடிங் ஆகுது? குறியீடுகள் புலனறி நினைவு, குறுகிய கால நினைவு, நீண்ட கால நினைவில் எப்படி நடக்குது அப்படின்னாக்கா, புலனறி நினைவில் புலனில் எடுத்துக்காட்டால் காண்பது, காண்பதுன்னா கண்ணுன்னு எடுத்துக்கிட்டோமா?
கண் மூலமாக காண்பது வாயிலாகவும், அதுக்கடுத்து கேட்பது காது இல்லை, காது புலனுறுப்பும் கண்ணும். அதனால தான் நம்ம எப்பொழுதும் என்னென்னாக்கா ஒன்று ஹியரிங்காக இருப்போம், லேர்னிங் அப்படின்னு ஒரு சர்ச் பண்ணும்போது ஹியரிங் லேர்னிங் அப்படின்னுவோம். அதுக்கடுத்து விஷுவல் லேர்னிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லை. பார்த்தலின் மூலமாக கற்றுக்கொள்ளுதல், கேட்டலின் மூலமாக கற்றுக்கொள்ளுதல். சில மாணவர்கள் போர்டில் எழுதுனதை பார்த்து நினைவுக்கு போகும். சில மாணவர்கள் போர்டில் எழுதிக்கிட்டே பேசுகிறோம் பார்த்தீங்களா? அப்படி எப்பொழுதும் டீச்சர் வந்து போர்டில் எழுதுகிறாங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை எழுதும்போது, கான்செப்ட் எழுதும்போது சொல்லிக்கிட்டே எழுதணும் சார். அது நமக்கு மறந்து போகுது, அதுக்காக இல்லை. ஏன்னா சில மாணவர்கள் ஆடியபிள் லேர்னர் இருப்பாங்க, கேட்டு கற்றுக்கொள்பவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பது தான் அது புலனெறி நினைவு. அதற்கடுத்து குறுகிய கால நினைவு அப்படின்னு சொல்லும்போது பொருள் அல்லது சொற்கள் தொடர்பானது. பொருள் அல்லது சொற்கள். இப்போ இங்கே குறுகிய கால நினைவில் பெரும்பாலும் வெர்பல் வந்து யூஸ் பண்ணுவாங்க, வெர்பலு. அதுக்கடுத்தது மீனிங் சார். பொருளுணர்ந்து கற்றுக்கொண்டது மறக்க இயலாத ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்போ பொருளறிந்து கற்றுக்கொள்ளுதல் மூலமாகவும் சொற்களின் மூலமாகவும் நம் நினைவிலிருந்து மறக்காது. அதற்கடுத்து நீண்ட கால நினைவு, சொற்கள் தொடர்பான மற்றும் புலன்கள் வாயிலான. பாருங்கள், இந்த சொற்களும் புலன்களும் இது ரெண்டும் சேர்ந்து உருவானதை நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா நீண்ட கால நினைவினுடைய குறியீடுகளாக, the coding of long term memory அப்படின்றோம். இந்த இடத்துலையும் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். கோடிங்கை வச்சு புலனறி நினைவில் குறியீடுகள் நிலை என்ன, குறுகிய காலத்தில் என்ன, நீண்ட கால நினைவு என்ன. இறுதியாக ரிட்டன்ஷன், தேக்கி வைத்தல். ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்லுவோம்னா ரிட்டன்ஷன். ரிட்டன்ஷன்னா தேக்கி வைக்கிறது. எங்கே தேக்கி வைக்கிறோம் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா பிரைனில் ஹிப்போ கேம்பஸ்னு ஒரு ஏரியா இருக்குது சார். ஹிப்போ கேம்பஸ், ஹிப்போ கேம்பஸ், அது தமிழ்லையும் ஹிப்போ கேம்பஸ் அப்படின்றோம். ஹிப்போ கேம்பஸ் என்ற ஒரு பகுதியில் தேக்கி வைக்கிறது. எப்போதும் புலனறி நினைவு இணையான தேடலின் மூலமாக வேணால் தேக்கி வைக்கலாம். எப்படி இணையான தேடல் அப்படின்னா, என்னுடைய தேட்டரில் நான் வாங்கின டிக்கெட்டுடைய சீட் நம்பரு 120. இணையான நம்பர் அப்படின்னு சொல்லும்போது எடுத்துக்காட்டாக மீத்திறன் மிக்க மாணவனுடைய ஐக்யூ 120. இந்த 120 120ஓடு தொடர்புபடுத்திடுறது. தொடர்புபடுத்தி விட்டோம்னா புலனறி நினைவில் தேக்கி வைக்கக்கூடியதாக பார்ப்போம். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, இல்லை சார் நான் வந்து சீட் நம்பர் பார்த்துட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்ம் மெமரி, அதுக்கப்புறம் எனக்கு மறந்து போலியே, நான் ஒரு 10 நாள் கழித்து என்னுடைய சீட் நம்பர் சொன்னனே அப்படின்னுவாங்க. அது எப்படி சார்னா இணையான தேடல், சரிங்களா? அது கார்லேட் பண்ணி வச்சுருந்துருப்போம், அதனால். அதுக்கு அடுத்து சார் குறுகிய கால நினைவில் எப்படி தேக்கி வைத்தல் நிகழ்வுனா வரிசைப்படுத்தப்பட்டது.
எப்போதும் ஆர்டராக இருக்கும்போது மறக்காது அப்படின்றோம். இப்போ ஆர்டராக நான் சொல்லட்டுங்களா? கற்றலினுடைய வகைகளை ஆர்டராக சொல்கிறேன் பாருங்களேன். சிக்னல் லேர்னிங், அதுக்கடுத்தது எஸ்ஆர் லேர்னிங், அதுக்கடுத்து செயின் லேர்னிங், அதுக்கடுத்து verbal association learning, then discriminative learning, then association learning, then concept learning, then rule learning, then லாஸ்ட்டாக ப்ராப்ளம் சால்விங். இது வந்து எப்படி சார்னா, நான் ஏன் மனதில் வரிசைப்படுத்தி வச்சிட்ருக்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டா உளவியலினுடைய வரையறை முதல்ல சோல், ஆத்மா என்று வரையறுத்தாங்க. அதுக்கடுத்தது மைண்டு, மனம் என்று வரையறுத்தாங்க. அதுக்கடுத்து கான்சியஸ்னஸ் நினைவு என்று வரையறுத்தாங்க. அதுக்கடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இறுதியாக பிஹேவியர், நடத்தை என்று வரையறுத்தார்கள். பிஹேவியர், நடத்தை. இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா என் மைண்டில் வரிசையாக அமைச்சிருக்கிறேன். அப்போது குறுகிய கால நினைவில் வரிசைப்படுத்தப்பட்டது. நம்ம ஒரு கிளாஸில் கூட நடத்த போகிறோம்னு வச்சுங்களேன், ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆனால் எதெல்லாம் நம்ம நடத்த போகிறோம்னு குறுகிய கால நினைவுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். கொடுத்தோம்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எஃபெக்டிவாக நம்மளால் டீச் பண்ண முடியும். தென் அடுத்து நீண்ட கால நினைவு. இது இணையான பரவலான தேடல். எப்படி இங்கே கார்லேட் பண்ணமோ அதே மாதிரி இன்னும் வேறு ஏதாவது ஒரு நிகழ்வோடு கூட தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி அதை வைத்துட்டு இருக்கும்போது மறக்கவே மறக்காது. அப்போது இந்த இடத்துல பண்புகள், புலனறியான நினைவினுடைய பண்புகள் கால அளவு, கொள்ளளவு, மறத்தல், குறியிடுதல், தேக்கி வைத்தல். பாருங்கள், duration, capacity, forgetting, coding, retention, இதுதான் பண்புகள். அப்போ புலனறி நினைவில் இந்த 5 பண்புலேருந்து வினா கேட்கலாம், அல்லது குறுகிய கால நினைவில் இந்த 5 பண்புகளிலிருந்து வினா கேட்கலாம், அல்லது நீண்ட கால நினைவில் இந்த 5 பண்புலேருந்து வினா கேட்கலாம். இல்லையா மேட்ச் பண்ணி கொடுக்கலாம். மேட்ச் ஒன்றில் கால அளவு, கொள்ளளவு, மறத்தல், குறியிடுதல்னு கொடுத்து குறுகிய கால நினைவுகளை குறுகிய கால நினைவு, நீண்ட கால நினைவு, அதுக்கடுத்து புலனறி நினைவு, அதை மாற்றி கொடுக்குறது. அப்படி கொடுத்தாங்கன்னா நம்ம கரெக்டாக எடுத்து அதில் ஃபிட் பண்ணலாம். பெரும்பாலும் பிஜிடிஆர்பி அண்டு டெட் எக்ஸாமில் மேக்சிமம் நினைவின் வகைகளிலிருந்து வினாக்கள் கேட்கப்படுகிறது. இந்த நினைவின் வகைகளை ஒரு முறையாக குறிப்பிட்டது யார் அப்படின்னா Shiffrin and Atkinson. Shiffrin and Atkinson. Shiffrin Atkinson model அப்படின்னு சொல்லுவோம். ஷிஃபரின் அண்டு அட்கின்சன் என்பவர் தான் குறுகிய கால நினைவிலிருந்து நீண்ட கால நினைவுக்கு செல்கிறது என்பதை குறிப்பிட்டார்.